எக்மோர் ஸ்டேஷன் இன்றைக்கி வந்து செக் பண்ணோம். அதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 26 பாக்ஸு நாங்கள் வந்து கைப்பற்றிருக்கோம். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெயப்பூரில் வெட்டப்பட்ட ஆடுகளாக என்னன்றது தெரியல, ஷீப்பாக இருக்கான்னு தெரியல. அது நாங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறோம். 26 பாக்ஸில் வந்திருக்கு. அந்த 26 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஐஸ் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. நார்மலாக FSSAI norms பிரகாரம் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, அன்ஆத்தரைஸ்டாக இந்த மாதிரி பண்ணவே கூடாது. இவங்க வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் தீவிரமாக விசாரித்த பொழுது இந்த ஆடு வந்து சிக்கந்தர்னு அந்த ஊரில் அங்கே வெட்டியிருக்காங்க. சிக்கந்தர்லேருந்து வெட்டப்பட்ட ஆடு ஜெய்ப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜெய்ப்பூருக்கும் சிக்கந்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஸோ அங்கேருந்து ஜெய்ப்பூர்லேருந்து இப்போ நம்ம சென்னைக்கு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அது ஆடு வெட்டுறதுலேருந்து இந்த டைம் நாங்கள் கைப்பற்ற வரைக்கும், நாங்கள் இப்போ பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 4 to 5 நாள் பக்கமாக ஆயிடுச்சு அந்த ஆடு. இவ்வளோ நாள் நம்ம எந்த விதமான ப்ராப்பர் ஃப்ரீசிங் டெக்னிக் இல்லாமல் இவ்வளோ நாள் வச்சிருக்க முடியாது. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அது கெட்டு போயிடும். ஸோ இந்த இன்றைக்கி பிடிக்கப்பட்ட இந்த ஆட்டு இறைச்சி, அந்த இறைச்சிகள் பார்த்தீங்கன்னா சுமார் 1600 kg பக்கமாக இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி சென்னைக்குள்ளே வந்து பல இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. அதை எல்லாமே நாங்கள் வந்து இப்போ வந்து கைப்பற்றியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து யார் யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணுறாங்கன்றத டீட்டெயில்ஸ் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் உடனே இது மாதிரி வருதுன்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் வெட்டினரி டாக்டர் இங்கே இருக்க நம்ம GCC அதுலேருந்து நம்ம அவங்க பீப்புளும் வர சொல்லியிருந்தோம். ஸோ இந்த கறியெல்லாம் வந்து நாங்கள் GCC பீப்புள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஸோ அவங்க வந்து இதை வந்து ப்ராப்பராக யார்டில் வச்சு டிஸ்போஸ் பண்ணிவிடுவாங்க. நார்மலாக இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க, அங்கேருந்து இங்கேருந்து வந்திருக்கு. இப்போ இன்னும் சொல்ல போனோம்னா இந்த ட்ரெயினில் நாங்கள் இப்போ கைப்பற்றி இருக்கிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 26 பாக்ஸ் தான். நாங்கள் இன்னும் நிறைய இருந்தது. அதுக்காண்டி இந்த நாங்கள் இங்கே பிடிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தோன்னா அந்த பாக்ஸ்லாம் இறக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த பாக்ஸில் இப்போ திரும்ப மதுரை பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த எல்லா டிஓஸ்க்கும் எங்கள் டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டில் எல்லாத்துக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இந்த ட்ரெயினில் இந்த பாக்ஸஸ் மீதி பாக்ஸஸ் வந்துட்டுருக்கு. ஏன்னா நாங்கள் இறக்கிறதுக்குள்ளே அவங்க அந்த ட்ரெயின் மூவ் பண்ணிட்டாங்க. அதனால் எங்களால் இறக்க முடியல. இன்னும் நிறைய பாக்ஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய அவங்க நியமன அலுவலருக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அங்கங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நம்ம அந்த ட்ரெயின் ரூட்டில் இருக்கக்கூடிய அத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். நார்மலாக இந்த மாதிரி ஸ்லாட்டிங் பண்ணி ஆடு அப்புறம் டாக்டர் சர்டிஃபிகேட்டோட வரணும். இதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட் கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தோம்னா வெட்டுனாங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நம்ம இதிலே வந்து ஸ்லாட்டிங் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா சீல் போடுவாங்க. அது ஆட்டு மேலே சீல் போட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்தீங்க, இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் ஒரு 2 பாக்ஸ் பக்கமாகவே ஓப்பன் பண்ணி செக் பண்ணோம். அதில் எந்த விதமான சீலும் கிடையாது, எந்த விதமான டாக்டர் சர்டிஃபிகேட்டும் அதில் அட்டாச் பண்ணும் கிடையாது. ஸோ இது வந்து 100% வந்து தடை செய்யப்பட்டது. இது வந்து நம்ம வந்து மக்கள் கைக்கு எந்த ரூபத்திலையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
சார், அப்படி டாக்டர் சர்டிஃபிகேட்ல இருந்துச்சுன்னா எத்தனை நாள் வரைக்கும் சார் அந்த மாதிரி பயன்படுத்தலாம் அந்த இறைச்சி அந்த மாதிரி வந்து?
ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்திடணும். இப்போ நாம் வந்து நம்ம சென்னையே நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம வந்து இங்கே சென்னையில் வெட்டுறாங்க, ஸ்லாட்டிங் ஹவுஸில் வெட்டுறாங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்குள்ளே அவங்க கொண்டு போய் சேர்த்துடணும். அதுதான் எங்களோட முறைப்பிறக்கணும். அதுவும் அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா மினிமம் -18 டிகிரி ஃப்ரீசருக்குள்ளே தான் அவங்க அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இன்கேஸ் அவங்க அடுத்த நாள் சமைக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வைக்கவே கூடாது. அதுதான் இப்போ பார்த்தோம்னா நம்ம ஊரில் நார்மலாக ஆட்டுக்கறி பார்த்தோம்னா 700 பக்கமாக வருது. 700 to 800, இன்னும் சில இடத்துல 900 கூட போகுது. இந்த ஆட்டுக்கறி பார்த்தோம்னா ஒரு 500 ருபீஸ்க்கு இவங்க வந்து இங்கே ப்ரொக்யூர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது ஒரு 400 ரூபாய் பக்கமாக இவங்களுக்கு ஒரு லாபம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.